சட்டமன்ற உறுப்பினர் என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், செயல்பாடுகள் நடைமுறைகள் அனைத்தையும் தாண்டி ஒரு அரசியல்வாதி எந்த அளவிற்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்துவிட்டு சென்ற பாசத்திற்குரிய அண்ணன் ஆ நடராசன் அவர்களுடைய படத்தை திறந்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பாசத்திற்குரிய என்னுடைய மூத்த சகோதரர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதிலே நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். அவருடைய படத்தை திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு அந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு தடவையும் நடத்திட்டு இருக்காங்கிறது எனக்கு புரியும். முழுசா இதே கவனத்தில் எடுத்து ஒவ்வொருத்தரா பார்த்து வீடு தேடி போய் அவங்க இருக்கக்கூடிய இடங்களை தேடி போய் பல முறை அழைத்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை எனக்கு கூப்பிட்டுருப்பார். என்னை மட்டும் இல்லை, இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நாலஞ்சு முறை கூப்பிட்டுருப்பார். எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து அண்ணன் ஆ நடராசன் அவர்களை சிறப்பிக்க வேண்டும், அவர் நினைவுகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசையும் உந்துதலும் அவருக்கு இருக்கிறது என்றால் ஆ நடராசன் அவர்கள் என்ன தாக்கத்தை அவருக்குள் ஏற்படுத்தி இருக்கிறார். இவ்வளவு நாள் கழிச்சு அவருக்கு ஒரு படத்திறப்பு விழா நடத்தி அவரை பற்றிய செய்திகளை, அந்த படத்திறப்பு விழாங்கிறது ஜஸ்ட் ஒரு படத்தை திறந்து வைக்கிறது மட்டும் கிடையாது. ஒருவருடைய படத்தை திறந்து வைக்கும் போது அந்த படத்திற்குரியவர் யார், அவர் என்ன சாதித்து விட்டு போகிறார், அவரை பார்த்து நாம் என்ன படிக்க வேண்டும் என்பதை இந்த உலகிற்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த படத்திறப்பு விழாவினுடைய நோக்கம். பல அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. எல்லா அரசியல் கட்சியிலையும் நல்லவன் இருப்பான், அயோக்கியன் இருப்பான். இது கட்சி வித்தியாசமெல்லாம் கிடையாது. இந்த கட்சியில தான் ரொம்ப புனிதமானவர்கள் இருக்காங்க, புனிதமானவர்களுடைய கோட்டை இந்த கட்சி, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா கட்சியிலையும் எப்படி மக்கள் எப்படி இருக்காங்களோ, இந்த சமுதாயம் எப்படி இருக்குதோ, அதனால அரசியல் கட்சிகளுக்குள்ளேயும் எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் அயோக்கிய பயலும் இருப்பான், நல்லவங்களும் இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்சிக்குள் இருந்து கட்சி ஆட்சிக்குள்ளே இருக்கும்போது தனக்காக பணியாற்றியவர்கள், தனக்காக வேலை செய்தவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக அந்த அரசியலை பயன்படுத்தி ஆதாயம் அடைய வேண்டும் என்பதற்காக தன்னை சுற்றி வந்தாலும் அதிலே கவனமாக இருந்து தனக்கு கட்சியிலே ஒரு சிலர் ஆதரவு அளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர் அந்த தொழிலை செய்யக்கூடாது, இந்த கெட்ட காரியத்தை செய்யக்கூடாது, எனக்கு அவர் பலமாக இருப்பார் என்பதெல்லாம் இரண்டாவது பட்சம். ஆனால் அது தவறு என்றால் மக்களுக்கு தவறாக போய்விடும் என்று கருதினால் தன்னை சுற்றி இருந்தால் கூட கண்டிப்போடு நடத்தி அதை அவனை செய்ய விடாமல் தடுத்து, இப்படித்தான் செய்ய வேண்டும், இல்லை என்றால் நீ என்னை விட்டு போய்விடுவதை பற்றி நான் கவலை இல்லை என்கின்ற நிலையில் இத்தனை ஆண்டு காலம் அவர் இருந்தபோது அவர் கட்சி நடத்தி தொடர்ச்சியாக அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார் என்று சொன்னால் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். நிச்சயமா அது ஒரு பெரிய கலை தான், கட்டுப்படுத்த முடியாது. நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம கூட வேலை செய்யறாங்க, அந்த ஓரத்தில் அப்படியே வேலி ஓரமாக எங்கேயாவது சாராயம் வித்துக்கலாம், போலீஸ்காரன் வந்தால் அண்ணன் பேரை சொல்லி தப்பிச்சுக்கலாம், இப்படியெல்லாம் அவர்கிட்ட பண்ண முடியாது. நான் கவனிச்சிருக்கிறேன். எப்படி என்னை கூப்பிட்டு படத்திறப்பு விழா நடத்தினார்னு எனக்கு தெரியல. எனக்கும் அவருக்கு எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குன்னு அவருக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியாது. எந்த அடிப்படையில் என்னைய அவர் படத்தை தெரிவிக்க திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சின்ன வயசுல இருந்து அவரை முழுதாக நான் படித்திருக்கிறேன், அவரோடு இருந்திருக்கின்றோம். கட்சியோ கொள்கையோ எதுவும் தெரியாத அந்த காலகட்டத்தில், கொள்கை தெரிந்து கட்சிக்கு வந்தவர்கள் அல்ல ஒரு காலத்தில் நாங்கள். இயல்பாக எங்களுக்கு நினைவே அந்த கட்சியாக இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தேர்தலில் அவருக்காக வேலை செஞ்சிருக்கிறோம். சின்ன வயசுல கரைபடையாத கரத்துக்கு சொந்தக்காரர் என்று உண்மையாக வீடு வீடாக போய் ஒவ்வொரு வீட்டிலும் நாங்கள் ஓட்டு கேட்ட ஞாபகம் இன்றைக்கும் எங்கள் மனதிற்குள்ளே இருக்கின்றது. எல்லா இடங்கள்லையும் இப்படிப்பட்ட செய்தியை சொல்வதற்கு இவரை தவிர வேற வேட்பாளர் யாரும் இல்லை. ஒரு நேர்மையான வேட்பாளர் என்பதை வீட்டிலே போய் தைரியமாக நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு இவர் தப்பர் செய்ய மாட்டார், ஒரு நேர்மையான சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்று நாங்கள் உரிமையோடு உறுதியோடு ஒவ்வொரு வீடாக நாங்கள் கேட்கக்கூடிய அந்த தகுதி உள்ள ஒரு வேட்பாளராக அன்றைக்கு இருந்தார். சட்டமன்ற உறுப்பினர் ஆனதற்கு பின்பும் தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காக பதவியை ஒரு சிறு துளி கூட பயன்படுத்தியதில்லை.
என் குடும்பத்துக்கு என் பொண்ணுகளுக்கு செய்யறதுக்காக கட்சியை பயன்படுத்தி பல தொழில்களை உருவாக்கி தருவது. இன்னைக்கெல்லாம் அரசியல் அது சர்வ சாதாரணமாக போச்சு. பேரலா நமக்கு தெரியாமையே நமக்கு சொத்துக்கள் உருவாயிரும். இது எல்லா இடங்கள்லையும் நடக்குது. ஆனால் ஒரு பைசா கூட தனது சொந்த காரியத்திற்காக அந்த பொது பணத்திலிருந்தோ அல்லது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தனக்காக பயன்படுத்தியதில்லை என்ற ஒரு அற்புதமான செய்தியை அவர் நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார். ஒரு பொதுவான வாழ்க்கை, பொது வாழ்க்கை என்பது என்னை இழந்து, என்னுடைய பொருளாதாரத்தை இழந்து, என்னுடைய குடும்ப வாழ்க்கையை இழந்து இந்த சமூகத்திற்கு நான் செய்தது செய்வதுதான் என்னுடைய கடமை. இதற்குத்தான் என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி இருக்கிறார்கள். இந்த பொது வாழ்க்கையில இருந்து எனக்கோ என்னுடைய குடும்பத்திற்கோ நான் கொஞ்சம் கூட எடுத்துக்கொள்ள மாட்டேன். முழுவதுமாக இந்த மக்களுக்காக பணியாற்றுவேன், நேர்மையோடு இருப்பேன், என்னை சுற்றி இருப்பவர்களும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று கருதி இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை இன்றைக்கு யாரை பார்ப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவருடைய நினைவுகள் அந்த கொள்கைகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். இந்த சிந்தனை எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட சிந்தனை அவர்களுக்குள்ளே இருக்க வேண்டும். பொது வாழ்க்கை எப்படி மக்களுக்காக மட்டும் பயன்பட வேண்டும், சுயநலத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்று எல்லா இடங்களிலும் இருப்பவர்கள் சிந்தித்தால் அண்ணன் ஆ நடராசன் அவர்களைப் போல இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இருப்பார்களே ஆனால், அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிந்திப்பார்களேனால் தமிழ்நாடு இந்த உலகத்தினுடைய மிக முன்னணி மாநிலமாக உருவாகிவிடும் என்பது என்னுடைய கருத்து. எல்லாம் இன்னைக்கு தொழிலாய் போச்சு. அரசியலுக்கு எதுக்கு வர்றாங்க? வாய்ப்பை பயன்படுத்தி எவ்வளவு தூரம் சம்பாதிக்க முடியுமோ. அதுக்காக அண்ணன் கோவிச்சு கூடாது. இந்த நிகழ்ச்சிக்கு பலரை கூப்பிட்டு இருப்பாரு. ஆனால் அண்ணன் ஆ நடராசன் அவர்கள் மீது இனம் புரியாத பற்றுள்ளவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்தாலும் கூட அவர் எல்லாத்துக்கும் கொடுத்திருப்பாரு. ஆனால் வந்திருக்கிறவர்களை பார்க்கும்போது அவரோட ஃபாலோவர்ஸ், அவர் என்ன நினைக்கிறாரோ, ஒரு கட்சியில் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாரோ அப்படி நாமும் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் இந்த நிகழ்ச்சிக்கே வந்திருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. அதனால அவரை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா நேர்மையா இருக்கிறவங்க தான் ஃபாலோ பண்ண முடியும், இல்லைன்னா ஃபாலோ பண்ண முடியாது. அன்னைக்கு காலகட்டத்திலே அவர் விட்டு ரொம்ப தூரம் போயிருப்பாங்க, ரொம்ப தூரம் போயிருக்கணும், வேற வழி இல்லை. இப்படி ஒரு அரசியல் குடும்பத்தை, அரசியல் சமூகத்தை, கட்சியில் கொள்கைகள் வேறாக இருக்கலாம், எனக்கு ஒரு கொள்கை இருக்கும், உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும், அண்ணாவுக்கு ஒரு கொள்கை இருக்கும் கொள்கை இருக்கும் காமராஜருக்கு ஒரு கொள்கை இருக்கும். நாட்டில் பல கட்சிகள் உருவாகலாம், பல கட்சிகள் இருக்கிறதா நாட்டுக்கு நல்லது. கொள்கைகள் வித்தியாசங்கள் இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் அண்ணாவும் காமராஜரும் நேர்மையாக இருந்தார்கள். ரெண்டு பேர்த்துல நேர்மை பத்தி யாரும் குற்றம் சொல்ல முடியாது. அன்றைக்கு இருந்தக்கூடிய அரசியல் நிலைமை அப்படித்தான் இருந்துச்சு. நேர் எதிர் துருவங்கள், காமராஜராக இருந்தாலும் சரி அண்ணாவாக இருந்தாலும் சரி, கொள்கையிலே நேர் எதிராக வித்தியாசம் இருந்தது. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கொள்கையிலே வித்தியாசம் இருந்தது. பல இயக்கங்கள் இருந்திருக்கலாம், கொள்கையிலே வித்தியாசம் இருக்கும், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம். ஆனால் ரெண்டு பேர்த்தினுடைய நேர்மையும் இந்த மக்கள் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலை இந்த நாட்டிலே உருவாக வேண்டும் என்றால் அண்ணன் நடராசன் அவர்களுடைய செயல்பாட்டுகளை நாம் உள்வாங்கி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நேர்மையானவரை பாராட்டி இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சியிலே வந்து எனக்கு பேசக்கூடிய வாய்ப்பளித்திருக்கிறீர்கள். அண்ணன் ஒரு தீர்மானம் போட்டிருந்தார், வந்து அந்த தீர்மானத்தை தான் படித்தேன். கள்ளக்குறிச்சியில இறந்த வீரர்களுக்கு வீர வணக்கம்னு போட்டிருந்தாரு. எனக்கு ஷாக் ஆயிட்டேன். இந்த மது பழக்கத்திற்கு எதிராக நின்றவர் அண்ணன் நடராசன் அவர்கள். தனக்கு கூட இருக்கிறவங்க சரக்கு விற்கிறது, ஏதாவது கள்ளச்சாராயம் விற்கிறது, இந்த மாதிரி தெரிஞ்சா பக்கத்திலே விட மாட்டார். அவ்வளவு தூரம் அதில் நேர்மையை கடைபிடித்தார் அவர் இருக்கின்ற வரை. ஒரு அற்புதமான செயல்பாட்டாளர் எல்லா விஷயங்களிலும் சரி. கல்வித்துறையில் நமக்கு தெரியாது பள்ளிக்கூடங்களை டெவலப் பண்ணணும். நான் அதுக்கு பின்னாடி மதுக்கரையில் பள்ளிக்கூடம் வந்து இப்போ தாலுகா ஆபீஸாக உருவாயிருச்சு. அந்த இடம் ஏற்கனவே நல்ல ஸ்கூலாக செயல்பட்டக்கூடிய இடம். அதை மாத்துறதுக்கான முயற்சிகள் நடந்துச்சு. அப்போ அதுக்கு எதிர்க்க போராடும் போது நான் வேறு கட்சியில இருந்தாலும் கூட என்னை கூப்பிட்டு அழைச்சு பாராட்டுவார். பல நிகழ்ச்சிகளை நாங்கள் போஸ்ட் ஒட்டுவோம், முக்கியமான செய்திகளுக்காக போஸ்ட் ஒட்டுவோம். கட்சி வித்தியாசங்கள் இருக்கலாம். அன்னைக்கெல்லாம் நாங்கள் நான் மதிமுக இருந்தேன், நேர் எதிர் துருவங்களாக இருந்தோம். ஆனால் கூட நம்முடைய எடுக்கக்கூடிய போராட்டங்கள் மக்களுக்கு நல்லதாக இருக்கும்போது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, நம்ம பையன் இந்த மாதிரி நிகழ்ச்சியை பண்றான்னு சொல்லி கூப்பிட்டு அதுக்கு ஒரு பாராட்டு தெரிவித்து நமக்கு மீண்டும் போராட வேண்டும் என்ற உந்து சக்தியை ஏற்படுத்தி இருந்தார். எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவன் என்ன செஞ்சாலும் குற்றம் கண்டுபிடிச்சு பேசணுங்கிறதெல்லாம் கிடையாது. எதிர்கட்சியாக இருந்தாலும் செயல்படுகிறவர்கள் மக்களுக்காக செயல்படுகிறார்கள் என்று தெரிந்தால் அழைத்து பாராட்டக்கூடிய அந்த பண்பு அவரிடம் இருந்துச்சு.
வித்தியாசங்கள் இல்லாமல், கட்சி வேற, தேர்தலில் நிற்கிறோம், ஜெயிக்கிறோம், நம்முடைய நிலைப்பாட்டை அமல்படுத்துறோம், அதெல்லாம் வேற. ஆனா கூட சின்ன கட்சியாக இருந்தாலும் சின்ன சின்ன கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், மாற்று இயக்கத்தில் இருக்கிற தொண்டர்களை, அவர்களுடைய உழைப்பை, அவர்களுடைய சிந்தனையை, அவர்களுடைய கருத்தை மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்திருக்கிறார். அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கணும். என்ன என்கிட்ட நிறைய தடவை பேசுவாரு, கடைக்கு வருவாரு, பேசுவாரு. தேர்தல் சமயத்துல மட்டும் வரமாட்டார். அப்ப நான் கேட்பேன், என்னன்னா தேர்தல் வந்தா வரமாட்டீங்களான்னு. அப்ப சொல்லுவாரு, நான் தேர்தல் சமயத்துல உன்னை பாக்குறதுக்கு வந்தா நான் ஏதோ உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி என் கட்சிக்கு ஆதரவா உன்னை செயல்பட வைக்கிறேன் அப்படிங்கிற பேரு, கெட்ட பேர் உன்னுடைய கட்சியில உனக்கு ஏற்படும். அதனால நான் வந்து அந்த சமயத்துல உங்களை சந்திக்க வர வர்றதில்லைன்னு சொல்றாரு. யோசிச்சு பார்க்கணும். நான் ஒரு இடத்திலே இருக்கிறேன், அந்த இடத்திலே இருக்கின்ற அந்த கட்சி நிர்வாகம் என் மேல் சந்தேகப்படக்கூடாது. நான் அந்த கட்சியிலே வளர வேண்டும், நல்ல இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் இருந்திருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான புரிதல் அவர்கிட்ட இருந்து எடுத்திருக்கிறோம். இப்படி இந்த மக்களுக்காக பணியாற்றியவர் ஒரு கிடைத்த வாய்ப்பை தன்னுடைய சுயநலத்திற்கு பயன்படுத்தாமல் மக்களுக்காக பயன்படுத்தி ஒரு நல்ல உதாரணமாக இருந்துவிட்டு போயிருக்கிறார் அண்ணன் நடராஜன் அவர்கள். ஒரு பெரிய அரசியலிலே இன்றைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. அந்த மாற்றங்கள் வளர்ச்சிக்கான மாற்றங்களாக எனக்கு தெரியவில்லை. அந்த மாற்றங்கள் வளர்ச்சிகள் வேறு விதமாக ஏற்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு வேறு விதமாக அந்த வளர்ச்சி போய்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது அண்ணன் நடராஜன் அவர்களுடைய செயல்பாட்டிலும் அவருடைய சிந்தனையிலும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக எல்லோரும் உருவாக வேண்டும் என்ற கருத்துக்களை அவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் எத்தனையோ செய்திகள் இருந்தாலும் மணி பதினோரு மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறதுக்கு ஆயிடுச்சு. இன்னும் எல்லாரும் பல இடங்களுக்கு செல்ல வேண்டும். நீண்ட நேரம் கருத்துக்களை பேசலாம். இருந்தாலும் கூட ஒரு நல்ல தலைவருக்கு இந்த நாளில் அவருடைய அவருடைய நினைவுகளை நம்முள் கொண்டு வந்து அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு மட்டுமல்லாமல் நமக்குள்ளும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நல்ல நாளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து அவர் படத்தை திறக்கின்ற வாய்ப்பை அளித்த பாசத்திற்குரிய அண்ணன் தம்பிதுரை அவர்களுக்கும் மற்றும் இந்த அவருடைய அவரோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேனாள் தலைமை ஆசிரியர்.